My dear friends, இன்றைக்கும் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் இரண்டு எட்டில் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். My dear friends, இன்றைக்கு நீங்கள் எனக்கு ஒரு ஜாப் இருந்தால், எனக்கு ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை இருந்தால், எனக்கு ஒரு நல்ல வீடு இருந்தால் என் வாழ்க்கை செட்டில் ஆயிடுச்சு, எனக்கு அது போதும் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லி இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்ருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை அடுத்த லெவலுக்கு, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ட்டு விரும்புகிறார். உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் அவர் வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். மேபி நீங்கள் ஒரு ட்ரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம், ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம், இல்லைனா இன்னொரு ஊருக்கு போய் வேலை செய்யணும், ஒரு பெட்டரான கம்பெனியில் வேலை செய்யணும் அப்படின்ட்டு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். ஆனால் என் கண்களுக்கு முன்பாக எந்த ஒரு ஸ்டெப்பும் என்னால் எடுக்க முடியலையே, எல்லா கதவுகளும் அடைத்தது போல் இருக்குதே, என்னோடய கரியர் அப்படியே நின்று போன மாதிரி இருக்குது, அடுத்தது நான் என்ன செய்கிறது அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சுட்ருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சங்கீதம் இரண்டு எட்டின்படி ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிக்கணும் அப்படின்ட்டு விரும்புகிறார். ஆண்டவர் உங்களுக்கு பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். இதே போல தான் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். ராணி அப்படின்ட்டு கேரளாலேருந்து அவங்களோட சாட்சியை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட மகன் வைஷாக், அவங்க ஒரு யூஎஸில் ஏழு வருஷமாக ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருந்தாங்க. அவங்களுக்கு தொடர்ந்து ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு இருந்ததுனால அவங்க எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அந்த கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருந்தாங்க. ஆனால் திடீர்னு அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு, நீங்கள் திரும்ப உங்கள் ஊருக்கு போகணும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. என்னதான் அவங்க வீசாவில் மூணு வருஷம் இன்னும் மீதி இருந்தாலும் அந்த ப்ராஜெக்ட் எண்ட் ஆனதுனால அவங்களால அவங்க ஸ்டே பண்ணி அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண முடியலன்றதுனால அவங்க திருப்பி ஊருக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. சரி, நம்ம இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண ட்ரிவாண்ட்ரம் கம்பெனியில் நம்ம கேட்டு பார்ப்போம், ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் இருக்குதா அப்படின்ட்டு கேட்கும் பொழுது, இங்கே எந்த ப்ராஜெக்ட்ஸும் இல்லை, உனக்கு இங்கே ஜாப் கிடையாது அப்படின்னு சொன்னது. அவங்க கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்னோடய கரியரில் நான் ஸ்டக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதே, என்னால் ரெண்டு இடத்துலையும் ஒரு கரெக்டான ஒரு ஜாப் இல்லாத மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தெரியாத சூழ்நிலையில் அவங்க அம்மா டாக்டர் பால் தினகரனுக்கு லெட்ரு அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி என்னோடய மகனுக்காக ஜெபிங்க, யூஎஸில் ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டு அவங்க லெட்ரு எழுதியிருந்தாங்க. அப்போது டாக்டர் பால் தினகரன் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க, ஆண்டவர் கண்டிப்பாக ஒரு வேலையை தருவார், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்ட்டு என்கரேஜ் பண்ணி ஒரு லெட்டர் ரிப்ளை அனுப்பும் போது அந்த ரிப்ளை பெற்ற பிறகு அவங்களுக்கு யூஎஸில் ஒரு கவர்மெண்ட் ஐடி கம்பெனியில் அவங்களுக்கு வேலை கிடச்சிது. இதை கேட்டு அவங்க அம்மா ஆண்டவருக்கு நன்றி சொல்லும்படி டிவி ப்ரோக்ராமை ஸ்பான்சர் பண்ணாங்க, காணிக்கையை அனுப்பி. அதன் பின்பு அவங்களுடைய மகனுக்கு க்ரீன் கார்டு கிடச்சிது. அந்த ஊர்லேயே அவங்க செட்டில் ஆகும்படி ஆண்டவர் உதவி செய்தார். My dear friends, அவங்களுக்கு ஒரு வேலையும் கிடச்சிது, க்ரீன் கார்டும் கிடச்சி அந்த ஊரில் கம்பீரமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. My dear friends, இதே போல தான் நம்ம வேதத்தில் எரேமியா இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றில் பார்க்குறோம். ஆண்டவர் சமீபத்திற்கும் தூரத்துக்கும் தேவனாய் இருக்கிறார். இந்த பூமியே அவருடைய சொந்தமாக இருக்கிறது. அதனால் ஆண்டவர் உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு காரியத்தையும் அவர் செய்வார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு அவர் பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். மேபி என்னால் இதெல்லாம் முடியுமா, என்னோட வாழ்க்கைக்கு இதெல்லாம் நடக்குமா, ஆண்டவர் எனக்கு இதை செய்வாரா அப்படின்ட்டுலாம் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை குறித்து நிறைய கேள்வியோடு இருப்போம். நம்ம இது மேபி நம்ம பெரிய ஒரு கனவை நம்ம காண்றோமா, இல்லைன்னா இந்த தீர்க்க தரிசனம் என்னோட வாழ்க்கையில நிறைவேறுமா அப்படின்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் ஆண்டவருக்கு இந்த பூமியில் உள்ள எல்லைகள் எல்லாம் சொந்தமாக இருக்குது. அது நமக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். ஸோ இன்றைக்கு உங்கள் தேவைகள், உங்களுடைய கனவுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இடத்துல கொடுங்க. ஆண்டவர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் அவர் அமர செய்வார். உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை தருவார், ஒரு நல்ல ப்ரொமோஷனை தருவார், ஒரு நல்ல பொசிஷனை தருவார், உங்களை கனம் பண்ணி வைப்பார். நீங்கள் அவரை கனம் பண்ணும் பொழுது, அவரை கீழ்ப்படிந்து வாழும் பொழுது, அவரை நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்தில் உங்கள் வாழ்க்கையில் ப்ரையாரிட்டியாக வைக்கும் போது ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதித்து கனம் பண்ணுவார். இப்பொழுதும் நம்ம அதற்கு நன்றி சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? ஏ சுவாமி, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா. இன்றைக்கும் அவர்களுடைய ஜாப்ல, அவர்களுடைய பிஸ்னஸில், கரியரில் அடுத்த ஸ்டெப் நான் போகணும், அதற்காக எனக்கு ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. இன்றைக்கு எல்லாம் மூடி இருக்கிற கதவுகள் எல்லாம் அவர்களுக்கு திறக்கட்டும் சுவாமி. ஒரு நல்ல வேலையை தாரும் அப்பா, ஒரு ப்ரொமோஷனை தாரும், டிரான்ஸ்ஃபரை தாரும், தேவையான விசாவை தாரும், அப்ரூவல்ஸை தாரும் சுவாமி. அப்ரூவ் ஆயிடுச்சு, உனக்கு வேலை கிடச்சிருச்சு என்ற அந்த கால் இன்றைக்கு வரட்டும் சுவாமி. எல்லாம் சாங்ஷன் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவர்கள் சொல்லட்டும் சுவாமி. அவர்களுக்கு எல்லாவற்றையும் நீரே செய்து முடியும் அப்பா. இந்த பூமியின் எல்லைகள் எல்லாம் உமக்கு சொந்தம் அப்பா. அது எங்களுக்கு நீர் தருகிறீர் என்று சொல்லுகிறீர் சுவாமி. அதற்காக நன்றி. அதை இன்றைக்கு நாங்கள் சுதந்திரிக்கிறோம் அப்பா, சுதந்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை அப்படி ஆசீர்வதியும் அப்பா. உம்மை கீழ்ப்படிந்து உம்முடைய சித்தத்தின்படி நடக்கும் பொழுது, உம்மை கனம் பண்ணும் பொழுது அவர்களை நீர் கனம் பண்ணும் அப்பா. அதற்கு அவர்களை சாட்சியாக வையும் அப்பா, அவர்களை சாட்சியாக வையும் சுவாமி. உம்முடைய வாக்குத்தத்தம் அவர்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் சுவாமி. அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்தி வையும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். May God bless you.